தமிழ் நெஞ்சங்களே இதயம் கனிந்த வணக்கங்கள் நாம் சில பேருடைய உருவத்தை பார்த்து குறைவாக மதிப்பு செய்கிறோம் இவங்களுடைய தோற்றம் நல்லா இல்லை அப்படின்னு நம்ம அவமானப்படுத்துகிறோம் யாராவது கொஞ்சம் குள்ளமாக இருந்தால் கூட அவர்களை கேலி செய்கிறோம் அதே மாதிரியாக பார்ப்பதற்கு நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அவர்களை பலவீனமானவர்கள் என்று நினைக்கிறோம் ஒல்லியாக இருந்தால் அல்லது வந்து போதுமான அளவுக்கு பலசாலியாக தெரியலன்னா அவங்களெல்லாம் நாம் கேலி பண்ணுறோம் இது சரியா உருவு கண்டு நம்ம எல்லாமே வேண்டும் அப்படின்னு ஒரு நல்ல கருத்து திருக்குறள் இருக்கு ஒரு உருவத்தை வச்சு போடாதே அப்படின்னு லால் பகதூர் சாஸ்திரி என்று ஒரு பெரியவர் இருந்தார் இந்தியாவுடைய பிரதமர் அவர் குள்ளமாக இருந்தார் அவரிடத்துல கேட்கிறார்கள் நீங்க குள்ளமா இருக்கிறீர்களே உலக தலைவர்களை எல்லாம் பார்க்கிற போது உங்களுக்கு வெக்கமாக இல்லையான்னு கேட்டார்கள் அவர் என்ன சொன்னார் தெரியுமா எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் என்னிடத்தில் குனிந்துதான் பேச வேண்டும் பாருங்க எவ்வளவு ஒரு அருமையான ஒரு தன்னம்பிக்கை ஒருவருடைய உருவத்தை குறைவாக இருக்கிறது என்று கேலியாக பேசக்கூடாது ஒரு மேடையில் பேரறிஞர் அண்ணா போகிறார் அந்த மேடையில் இருக்கிற மைக்கோட உயரம் அவருக்கு கொஞ்சம் எட்டுவது சிரமம் படியிலிருந்து ஒரு தொண்டர் கொண்டு வந்து ஒரு பலகையை போட்டார் உடனே அறிஞர் அண்ணா சொன்னார் தொண்டர்களால் நான் உயர்ந்தவன் என்ன பொருள் நம்முடைய உருவம் எப்படி இருந்தாலும் அதை தாண்டி நாம் ஜெயிப்பதற்கு பழக வேண்டும் யாருடைய ஒரு உருவத்தையும் குறைவாக நினைக்கக்கூடாது என்று ஒரு குரல் இருக்கிறது அதுக்கு ஒரு அழகான கதை இப்ப நாம பார்க்கலாம் குருவு கண்டு எல்லாமை வேண்டும் பெரும் தேர்க்கு அச்சா எப்படியாவது ஒரு மிருகத்தை பிடிச்ச ஆகணும் வசமாக மாட்டிக்கிட்டு சபாஷ்

தலைய கூட ஆட்ட முடியலையே தயவு செஞ்சதுல இருந்து என்ன விடுதலை அப்பாடா ஆஹா ஆஹா என்ன ருசி அப்பாடா ஒரு வழியா வேட்டக்கார கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் எல்லாரையும் பிடிச்சு கொடுக்கறத வாக்குறுதி கொடுத்துட்டோமே இப்ப என்ன செய்யலாம்

நமக்கும் நடிப்பு நல்லா தான் வருதே நம்ம சொல்றதே சிங்கராஜா அப்படியே நம்பிட்டாரே இனிமே நம்ம தான் இந்த காட்டுக்கு ராஜா ஹே ஹூ இன்னைக்கு ராத்திரி எல்லா மிருகங்களும் இங்கே வரेंगे ம் வரட்டும் வரட்டும் நான் யாருன்னு காட்ற பாதம் பற்போடு ருசியே ருசிதா என்ன கொருங்கடி இவ்வளவு வேகமா எங்க போறீங்க நீங்க என்ன இந்த கார்ல தான இருக்கீங்க உங்களுக்கு என்ன அழைப்பு வரல அடிப்பா யார் கிட்ட இருந்து சிங்க ராஜா கிட்ட இருந்து என்ன ராஜா கிட்ட இருந்தா ஏதோ ரகசிய கூட்டமாமே அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன் சரி கூப்பிடலனா இல்ல நாமளே போய் பாத்துற வேண்டியதா உன்ன யார் கூப்டது? மற்றவங்க எல்லாம் எங்க? ஏன் இவ்வளவு நேரம் ஆவுது? எல்லாரும் வந்துட்டீங்க மகாராஜா. மன்னிச்சுக்கங்க மகாராஜா. வணக்கம் மகாராஜா. சொன்ன நேரத்துக்கு வர மாட்டீங்களா? கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. என்ன மன்னிச்சிருங்க அரசே. நீங்களே இப்படி வந்தா எப்படி? எல்லாரும் வந்துட்டாங்களா எல்லாரும் வந்துட்டாங்க மகாராஜா அதிக பிரசங்கி உன்னை யார் கேட்டது மன்னிக்கணும் மகாராஜா உனக்கு வாய நீளம் பால நீளம் தோழர்களே நம்மள புடிச்சிட்டு போறதுக்காக வேட்டைக்காரன் இங்க கூடற அடிச்சிருக்கா நாம எல்லாரும் ஒத்துமையா இருந்தாதான் அவன அடிச்சு துரத்திட்டு நாம தப்பிக்கலாம் அதனால நாம எல்லாம் ஒத்துமையா இருக்கணும் வேட்டைக்காரன் துரத்துறதுக்கு திடகாத்திரமான ஆட்கள் தேவை

ஒன்னு சொல்றேன்ல போ இன்னைக்கு நாம போய் வேட்டைக்காரனை துறத்துவோம் இன்னைக்கு ராத்திரியை மறுபடியும் நாம இங்க கூடுவோம் வேட்டைக்காரனே சொல்லு இந்த ஆஹ் எப்படி பிடிக்கும் பார்த்தீங்களா ஹா ஹா

வந்துட்டாங்க வந்துட்டாங்க ஆ இது நம்ம மட்டும் தான் மாட்டிக்கிட்டோம் நம்ம கூட வந்த நரி எங்க நரி நம்ம கூட வரல மகாராஜா அவன்தான் இந்த துரோகத்தை செஞ்சிருப்பான் இவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை காட்ட விட்டு துரத்த பார்த்தாங்க ஓ என்னையே காட்ட விட்டு துரத்தலான்னு பாத்தீங்களா முட்டாள் மிருகங்களே அது உங்களால முடியுமா அப்படி கேளுங்க அது உங்களால முடியுமா இனிமே உன்னை இந்த காட்டுல யாரும் எதுவும் பண்ண முடியாது இனிமே இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா இதோ இப்பவே உங்க எல்லாரையும் தூக்கிட்டு போக ஏற்பாடு பண்றேன் தனியா விட்டுட்டு போயிடாதீங்க பே கேட்டதுக்காக தான் வேகமா போனேன் ஆனா அதுக்குள்ளே கவலைப்படாதீங்க மகாராஜா நான் உங்களை காப்பாத்துறேன்